மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரம் தொடர்பான பல்வேறு வீடியோவை நம்ம TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம பல்வேறு தலைப்புகளை டெய்லி நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்தாண்டு திட்டங்களை தொடர்ந்து நம்ம வழங்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டு முடிச்சிட்டோம். ஓகேவா? எல்லாமே தேர்வு நோக்கில், எக்கனாமிக்ஸ் மட்டும் கிடையாது. எக்கனாமிக்ஸ் அந்த ஐந்தாண்டு திட்ட காலத்துல அந்த அஞ்சு வருஷத்துல என்னென்ன பொருளாதார சம்பவங்கள், வரலாற்று சம்பவங்கள், இந்தியன் பாலிட்டி தொடர்பான முக்கியமான சட்டங்கள், இப்படி என்னதெல்லாம் நடந்திருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்களுக்கு மொத்தமா தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஓகேவா? அதனை தொடர்ந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? இத மாதிரி உங்களுக்கு நிறைய எஃபோர்ட்டை போட்டு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். சரி, நிறைய நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். தயவுசெய்து யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. கேட்கிற கேள்விகளுக்கு மறக்காம நல்லா பதில்களை சொல்லுங்க. வீடியோவை முழுசா பாருங்க. சரியா? ஏற்கனவே நம்மளோட எக்கனாமிக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களாம் இதை ஒரு ரிவிஷன் மாதிரி கூட வச்சுக்கலாம். கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இனிமே வர்ற போட்டித் தேர்வுகள் கண்டிப்பா காம்படிஷன் கொஞ்சம் ஹெவியா தான் இருக்கும். அதற்காக இப்போ நம்ம போடுற எல்லா எக்கனாமிக்ஸ் வீடியோவும் ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. கேட்கிற கேள்விகளுக்கு நல்லா பதில்களை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? நம்ம ஏற்கனவே நான்கு ஐந்தாண்டு திட்டங்கள் முடிச்சிட்டோம். அதுல முதலாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரி அடிப்படையாக கொண்டதுமா? யாருடைய மாதிரி? முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஹரா டோமர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பி சி மகலனோபிஸ் அவர்கள். மூணாவது காட்கில் யோஜனா. நாலாவது அலன் மணி மற்றும் அசோக் மித்ரா. நான்கு ஐந்தாண்டு திட்டங்களோட மாதிரிகளை பார்த்துட்டோம். நடுவுல பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு முதல் அறுபத்தி ஒன்பது வரைக்கும் ஆண்டு திட்டங்கள் வந்திருக்கும். அந்த ஆண்டு திட்டம் ஆனுவல் பிளான், பிளான் ஹாலிடே யாருடைய மாடல் பேஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லியோன்டிஃப். இங்க நம்ம பாக்குறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இது யாருடைய மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி தார். சரியா? சரி, தொடர்ந்து பாருங்கம்மா. ஃபிஃப்த் ஃபைவ் இயர் பிளான். சரியா? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த திட்டத்தின் காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் எழுபத்தி நான்கு முதல் எழுபத்தி ஒன்பது வரை. இதுதான் ஒரிஜினல் பீரியட். சரிங்களா? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் எழுபத்தி நான்கு முதல் எழுபத்தி ஒன்பது வரை. ஆனா நடுவுல எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனதா கட்சி, சரியா, மொரஜா மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அந்த ஜனதா பார்ட்டியானது ஆட்சியை கைப்பற்றதுனால இந்த ஐந்தாண்டு திட்டம் கைவிடப்பட்டிருக்கும். அதனால இதோட திட்டம் எப்ப முடியும்? நைன்டீன் செவன்டி எயிட்ல முடியும். கவனமா இருந்துக்கோங்க. சரியா? சரி, பாருங்க. இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கும் போது யாரு இந்தியாவோட பிரதமர் அப்படி பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். இதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவது யாரு? பிரதமர் தலைமையிலான திட்டக்குழு. அதுக்கு இறுதி வடிவம் ஃபைனல் ஷேப் அப்ரூவல் கொடுக்கிறது யாருமா? என்டிசி. அதுக்கும் யார் தலைவர் தான்? பிரைம் மினிஸ்டர் தான் தலைவர். கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, மாதிரி திட்டக்குழு. அடுத்த நோக்கம், முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கம் வறுமை ஒழிப்பு, எராடிகேஷன் ஆஃப் பாவர்ட்டி. அடுத்து வழக்கம் போல தற்சார்பு, செல்ஃப் சஃபிஷியன்சி. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான், கவனமா இருங்க. வறுமை ஒழிப்பதே நோக்கம் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியமான நோக்கம். சரிங்களா? அடுத்து முக்கியத்துவம் எதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க எம்ப்ளாய்மெண்ட், சார் வேலை வாய்ப்பு, அடுத்து வேளாண்மை, நிதி. இங்க ஒரு வார்த்தை வருது பாருங்க, சுரங்க தொழில். சரியா? எந்த ஐந்தாண்டு திட்டத்துல சுரங்க தொழிலுக்கு மைன்ஸ், ஓகேவா, முக்கியத்துவம் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்திற்கு தான், மறக்கக்கூடாது. சரியாமா? அது மாதிரி பாதுகாப்புக்கும் டிஃபென்ஸுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியாமா? இதுல பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வழங்கப்பட்ட துறைகள் என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையை ஒழிப்பதே நோக்கம், கவனமா இருக்கு. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தோட இலக்கு. சரி, நம்ம ஏற்கனவே என்ன பார்த்திருக்கோம்? ஒரு ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னாலே கண்டிப்பா நீங்க நோட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் ஜிடிபி இலக்கு எவ்வளவு, எத்தனை சதவீதம் அடைந்தாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். சரியா? இங்க பாருங்க, ஜிடிபியோட இலக்கு எவ்வளவுமா? நாலு புள்ளி நான்கு சதவீதம். அதை அடைந்தது. சரியா? ஜிடிபி இலக்கு எவ்வளவு அடைஞ்சிருக்காங்க? நாலு புள்ளி எட்டு சதவீதம். எவ்வளவு அடைஞ்சிருக்காமா? டார்கெட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர், அச்சீவ் பண்ணது ஃபோர் பாயிண்ட் எயிட். அப்போ திட்ட என்ன இது? திட்டம் தன்னுடைய இலக்கை அடைந்து விட்டது அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடைந்தது. இதுவரைக்கும் ஐந்து ஐந்தாண்டு திட்டம் பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் மட்டும் தான் என்ன இருக்கும், ஜிடிபியோட இலக்கை அடைந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஜஸ்ட் மிஸ்ல வெற்றிகரமான தோல்வி அப்படி மாதிரி தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டு சண்டை ரெண்டு மண்டை, ஞாபகம் இருக்கா? ரெண்டு சண்டை நடந்திருக்கும், ரெண்டு பேர் மண்டை போட்டிருப்பாங்க. ஆனா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் படுதோல்வி அடைந்திருக்கும். நான்காவது ஐந்தாண்டு திட்டமும் தோல்வி தான் முடிஞ்சிருக்கும். சரிங்களா? அதனை தொடர்ந்து அதாவது முதலாவது ஐந்து ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான் தன்னுடைய இலக்கை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அடைஞ்சிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட், சரியா, அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த நான்கு ஐந்தாண்டு திட்டங்களும் முதலாவது ஐந்தாண்டு திட்டம் தான் மொத்த இலக்கையும் அடைஞ்சிருப்பாங்க. கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்து இந்த திட்டத்தின் வடிவமைப்பாளர் சொல்லி பாருங்க, சி சுப்பிரமணியம் அவர்கள். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அந்த வடிவமைப்பாளர் என்பதுதான் சுப்பிரமணியம். கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்து பாருங்க, வடிவமைத்தது சுப்பிரமணியம், அதற்கு இறுதி வடிவம் சரியா கொடுத்தது யார் பார்த்தீங்கன்னா டிபி தார். சரி, D P Dhar nineteen seventy four to seventy nine வரைக்கும் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின ஒரிஜினல் பீரியட். சரியா? செவன்டி போர்ல தான் நமக்கு பாத்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும், இந்தியாவோட முதல் அணுகுண்டு பரிசோதனை எங்க நடைபெற்றது? தார் பாலைவனம். சரியா? தார் பாலைவனம் அமைந்துள்ள இடம் ராஜஸ்தான் மாநிலம். ராஜஸ்தான் மாநிலம் தார் பாலைவனத்துல பொக்ரான்ல தான் முதல் அணுகுண்டு பரிசோதனை நடத்தினாங்க. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாது. ஓகேவா? இங்க எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க டிபி தார் என்ன பாலைவனத்துல சோதனை நடத்தினாங்க? இந்தியாவோட ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் டெஸ்ட் தார் பாலைவனம். இங்க ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், அதற்கு இறுதி வடிவம் கொடுத்தது யாருமா? டிபி தார் அவர்கள். ஓகேவா? அந்த தார் பாலைவனத்தை தான் அணுகுண்டை வெடிச்சாங்க. வெடிக்க வச்சதுனால பெரிய ஒரு பெரிய பள்ளம், ஒரு குழி ஏற்பட்டது, ஒரு சுரங்கம் மாதிரி அமைஞ்சது. அங்க சுரங்க தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தார் பாலைவனத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. டிபி தார் ஞாபகம் வர வேண்டும். தார்ல தான் அந்த அணுகுண்டு சோதனை நடத்துனாங்க. அதனால பெரிய குழி, ஒரு பெரிய பள்ளம் விழுந்திருக்குது. அங்கதான் சுரங்க தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மறந்துடக்கூடாது. சார், ஒரு கனெக்ஷனுக்காக சொல்றேன். சரியாமா? அடுத்து மொரார்ஜி தேசாய் அரசு இத்திட்டத்தினை ஓராண்டிற்கு முன்பாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் முடித்துக் கொண்டது. சரிங்களா? இந்தியாவுல காங்கிரஸ் அல்லாத, சரியா, இந்தியா முதல் பிரதமர், India first non Congress prime minister of India அப்படின்னு கேட்டா யார் தான்? மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான். சரியா? மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசு, அதாவது ஜனதா கவர்மெண்ட், அவங்க ஆட்சி வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை கைவிடுவதாக அறிவி அறிவிச்சாங்க. எப்போ? செவன்டி எயிட்ல கைவிடப்பட்டது, மறக்கக்கூடாது. மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் இந்தியாவுல தொடர்ந்து ஆறு முறை பட்ஜெட்டை, மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் நபர். அந்த ரெக்கார்டெல்லாம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எல்லாமே முறியடிச்சாச்சு. ஓகேவா? அதிக முறை மத்திய பட்ஜெட்டை, பத்து முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் நபர் மொரார்ஜி தேசாய் அவர்கள். அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய சிறப்பு இருக்குது, நம்ம போக போக பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, பாருங்க. அப்போ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எழுபத்தி ஒன்பது வரைக்கும் போக வேண்டியது எழுபத்தி எட்டுல கைவிடப்பட்டது. அதுக்கு காரணம் ஜனதா ஜனதா பார்ட்டி. ஜனதா பார்ட்டி அப்படிங்கிறது இப்போதைய பிஜேபி, மறக்கக்கூடாது. அப்போ இந்தியாவோட முதல் காங்கிரஸ் அல்லாத பிரதமர் யாரு? மொரார்ஜி தேசாய் அவர்கள். அவங்க தான் இந்த திட்டத்தை கைவிடுவதாக அறிவிச்சாங்க. சரிங்களா? இதுக்கு என்ன ஒரு பேர் என்ன சொல்றாங்கன்னா முதலீட்டு திட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. சரி, முதலீட்டு திட்டம் என்றும் அழைக்கப்படும் திட்டம் எதுன்னு கேட்கலாம், கவனமா இருங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து இந்த திட்ட காலத்துல எப்போ எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஒன்பதுக்குள்ள என்னென்ன முக்கியமான சம்பவங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தொகுத்து கொடுக்குறோம். பாருங்க. ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்ஸ் தொடர்பான முக்கியமான விஷயம் டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம். சரியா? டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. சரி, டுவெண்ட்டி, ஓகேவா? இருபது அம்ச திட்டம், டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம் அப்படி சொல்லுவாங்க. அதாவது கல்வி, வளர்ச்சி, வறுமை ஒழிப்பு, பெண்கள் மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது அம்சங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு ஒரு திட்டம் இந்திரா காந்தி அவர்களால் தொடங்கப்பட்டது. என்ன திட்டம்? இருபது அம்ச திட்டம், மறக்கக்கூடாது. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அடுத்து குறைந்தபட்ச தேவை திட்டம். குறைந்தபட்ச தேவை திட்டம்னா மினிமம் நீட்ஸ் ப்ரோக்ராம். சரியா? குறைந்தபட்ச தேவை திட்டம், மக்களுக்கு அடிப்படையாக என்னென்னலாம் தேவை இருக்குது அதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு நைன்டீன் செவன்டி போர்ல எப்போ இந்தியாவோட முதல் அணுகுண்டு பரிசோதனை நடத்தினாங்களே, அந்த நைன்டீன் செவன்டி போர்ல குறைந்தபட்ச தேவை திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேவாமா? அடுத்து மூணாவது முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க, முக்கியமான ஒரு நோக்கம் கரிபி ஹேட்டோ. சரி, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, கரிபி கரிபி ஹேட்டோ அட்டோ அப்படி போட்டிருப்பாங்க. கரிபி ஹேட்டோ அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்போம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் காங்கிரஸ் அரசானது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழக்கம், சரியா, ஒரு ஸ்லோகன் மாதிரி யூஸ் பண்ணாங்க. அதோட பேர் தான் என்னது? கரிபி கேட்டோ, வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பிரச்சாரம் இந்த என்னது இந்திரா காந்தி அவர்களால் முன்வைக்கப்பட்டு இந்த வறுமை ஒழிப்பதற்கான திட்டங்கள் இந்த ஐந்தாண்டு திட்டத்தை தான் செயல்படுத்தப்பட ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்னொரு முக்கியமான சம்பவம் ஆர்ஆர்பி. ஆர்ஆர்பினா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஒண்ணு இருக்குது. இங்க பாக்குறது ரீஜனல் ரூரல் பேங்க், வட்டார வளர்ச்சி வங்கின்னு சொல்லுவாங்களா, ரீஜனல் ரூரல் பேங்க் உருவாக்கப்பட்ட வருஷம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. சரிங்களா? ரீஜனல் ரூரல் பேங்க் முதல் முறையாக உருவாக்கப்பட்ட வருஷம் மறக்கவே மறக்கக்கூடாது, நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல. சரியாமா?
சரி, இந்த ஆர்ஆர்பியை பத்தி நம்ம வரிசையா நம்ம போக போக நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். மத்திய அரசோட பங்கு என்ன, அதாவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல முதலீட்டுல மத்திய அரசுக்கு எவ்வளவு பங்கு இருக்குது, மாநில அரசுக்கு எவ்வளவு பங்கு இருக்குது, அதை முதலீடு செய்யற வங்கிகளுக்கு எவ்வளவு பங்கு இருக்குது, எல்லாமே நம்ம போக போக சூப்பரா பார்க்க போறோம். ஒரு ஏரியா விட மாட்டோம். சரியா? அதே மாதிரி இந்த ஆர்ஆர்பி முக்கியமா இந்தியா முழுமைக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு ஆர்ஆர்பி ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ் இருக்குது. அதுல முதல் வங்கி எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல தான் உருவாக்குறாங்க. எப்போ? நைன்டீன் செவன்டி ஃபைவ் எங்க உருவாக்கப்படுகிறதுன்னு பாருங்க, பிராத்மா. சரியா? பிராத்மான்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பிரதம அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸ்பெல்லிங் பார்த்தா பிஆர்ஏ டிஹெச்எம்ஏ. பிராத்மா அப்படிங்கிறதா இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் என்ன பேங்குமா? முதல் ஆர்ஆர்பி. சரியா? உருவாக்கப்பட்டுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம். சரிங்களா? உத்தரப்பிரதேச மாநிலம். இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல பிராத்மா கிராமின் பேங்கா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதே மறந்துடக்கூடாது. சரிங்களா? அப்ப ஆர்ஆர்பி ரீஜனல் ரூரல் பேங்க் அப்படிங்கிறது கிராமப்புற பகுதியில் வசிக்கிற மக்களுக்கும் வேளாண் துறையில தொடர்புடைய மக்களுக்கும் கடன் வழங்குவதற்கான ஒரு முக்கியமான தலைமை வங்கி ஆர்ஆர்பி. ஓகேவா? அந்த ஆர்ஆர்பில முதல் வங்கி பேரு பிராத்மா வங்கி. உருவாக்கப்பட்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். வருஷம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஃபைவ் தான். சரியா? அடுத்த முக்கியமான ஒரு நிகழ்வு நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு உணவு திட்டம். சரி, ஃபுட். சரி, ஃபுட் கொடுக்குறாங்க. நம்ம வழக்கமா வேலை செஞ்சா என்ன கொடுப்பாங்க? நமக்கு சம்பளம் பணமா கொடுப்பாங்க. சரி, ஃபுட் ஃபார் ஒர்க் ப்ரோக்ராம். சரியா? வேலைக்கு உணவு திட்டம். ஓகேவா? நமக்கு வந்துட்டு அந்த டைம்ல அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்குற பெரிய பணம் இல்ல. மக்களுக்கு கண்டிப்பா எது தேவை இருந்தது? உணவு தானியங்களும் தேவை இருந்தது. ஏன்னா மக்கள் தொகையோட எண்ணிக்கை பயங்கரமா அதிகரிக்குது. உணவு தானியங்களின் உற்பத்தியானது வறட்சியின் காரணமாக குறைந்த அளவு இருந்தது. அதனால ஒரு வேலை கொடுத்து அட்லீஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், ஒரு உணவு தானியத்தை வயிற்றையாவது நிரப்பிச்சுக்கலாம் நிறைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேலைக்கு உணவு திட்டமும் இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல தான் தொடங்கப்பட்டது. சரியாமா? அடுத்த முக்கியமான ஒரு சம்பவம் பாருங்க, நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவுல நைன்டீன் செவன்டி ஃபைவ். சரி, எமர்ஜென்சி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேசிய அவசர நிலை அப்படின்னா இதுல வருமா? ஆர்டிகிள் ஆர்டிகிள் த்ரீ பிப்டி டூல வரும். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல்ல எப்போ வரும்? ஸ்டேட் லெவல்ல எந்த ஆர்டிகிள் சொல்லியிருப்பாங்கம்மா? த்ரீ பிப்டி சிக்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. நிதி, சரியா, அவசர நிலை பிரகடனம். சரி, பினான்சியல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது த்ரீ சிக்ஸ்டில வந்திருக்கும். இது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அதுல இந்தியாவுல தேசிய அவசர நிலை சங்க எப்ப பிரகடனம் பண்ணாங்கம்மா? நேஷனல் எமர்ஜென்சி பிரகடனம் செய்யப்பட்டது எப்போ? Nineteen seventy five. Nineteen seventy ஃபைவ்ல இருந்து செவன்டி செவன் வரைக்கும் இந்தியாவுல நேஷனல் எமர்ஜென்சி பார்த்தீங்கன்னா நடைமுறையில இருந்தது. அந்த தேசிய அவசர நிலையை, நேஷனல் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணது யாருமா? டக்குன்னு வேற உங்களுக்கு என்ன பேர் வரும்? இந்திரா காந்தி அம்மையார் பேர் வரும். கிடையாது. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமர். அவங்க வந்து என்ன செய்யலாம்? பரிந்துரை செய்யலாம். சரிங்களா? அந்த அவசர நிலையை பிரகடனம் செய்வதற்கு பரிந்துரை செய்யலாம். ஆனா யாரு டிக்ளேர் பண்ணாங்கம்மா? ஃபக்ருதீன் அலி அகமது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஃபக்ருதீன், சரியா, அலி அஹ்மத் அவர்கள். சரியா? இவர் தான் அப்ப அந்த டைம்ல எப்போ நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இந்தியாவோட பிரசிடண்டா இருந்தாங்க. அவங்க தான் டிக்ளேர் பண்ணாங்க, யாரு கிடையாது, இந்திரா காந்தி அம்மையார் கிடையாது. சரிங்களா? அந்த நேஷனல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது எப்ப வந்துட்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஐந்து, மறக்கவே கூடாதுமா. எப்போ? ஜூன் இருபத்தி ஐந்து. இது கரண்ட் அஃபேர்ஸ்மா, கவனமா இருங்க. ஜூன் இருபத்தி ஐந்து நைன்டீன் செவன்டி ஃபைவ். சரிங்களா? அந்த ஜூன் இருபத்தி ஐந்து தற்போதைய ஆளுங்கட்சி பிஜேபி கவர்மெண்டால என்ன தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் கருப்பு தினம். சரியா? Black day of Indian constitution. சரியா? இந்திய அரசியலமைப்போட கருப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு முறைப்படி அறிவிச்சிருக்கிறாங்க. இது கேட்கலாம், கவனமா இருங்க. சரியா? ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் மறக்க கூடாது. எப்போ டிக்ளேர் பண்ணாங்க? நைன்டீன் செவன்டி ஃபைவ் டிக்ளேர் பண்ணது. அந்த டைம்ல இந்தியாவோட பிரசிடண்டாக இருந்தாங்க ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள். யாரு கிடையாது, இந்திரா காந்தி அம்மையார் கிடையாது. கவனமா இருங்க. சரியாமா? அப்ப பிரைம் மினிஸ்டர் இருந்தது இந்திரா காந்தி. அடுத்து முக்கியமான பார்த்தா அந்த டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஓகேவா? விட்டுறக்கூடாது, கவனமா இருங்க. இது எல்லாமே ஐந்தாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்கள். சரியாமா? சரி பாருங்க. அப்ப ஒரு வாட்டி லைட்டா பார்த்துடலாமா? ஐந்தாவது ஐந்து திட்டம் எப்ப தொடங்கினாங்கன்னா செவன்டி ஃபோர்ல இருந்து செவன்டி நைன் வரைக்கும் தொடங்கினாங்க. அந்த திட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா வடிவமைத்தவர் யார் பார்த்தா சுப்பிரமணியம் அவர்கள். இறுதி வடிவம் வழங்கியது டி பி தார் அவர்கள். சரிங்களா? திட்டத்திற்கான இலக்கு நாலு புள்ளி நாலு, இலக்கு அடைந்தது எவ்வளவு? நாலு புள்ளி எட்டு. அப்போ ஒரு முதல் ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான் என்ன ஆகுது? வெற்றியில் முடிவடைகிறது, மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து முக்கியத்துவம் வழங்கப்பட்டது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன துறைகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, வேளாண்மை. ஓகேவா? அதனைத் தொடர்ந்து சுரங்க தொழிலுக்கும் பாதுகாப்பு துறைக்கும் முதல் முறையாக முக்கியத்துவம் பெரிய லெவலில் வழங்கப்படுகிறது. இதுல ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துல. அதே மாதிரி என்ன நோக்கம், சரிங்களா? அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமையை ஒழிப்பதே இதனுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. இது தவிர தற்சார்பு அடைதலும் முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துல என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சம்பவங்கள். அதுல இருபது அம்ச திட்டம், குறைந்தபட்ச தேவை திட்டம், தேசிய அவசர நிலை பிரகடனம், முக்கியமான ஒரு விஷயம் இந்தியா முதல் ஆர்ஆர்பி நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல உத்தரப்பிரதேச மாநிலத்துல உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி, அதை நம்ம பார்த்துட்டோம், கவனமா இருங்க. இது எல்லாமே ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துல நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள், மறக்க கூடாது. இப்படிதான் கேட்கறாங்க, ஓட்டி சொல்லலாம் கேட்கறதுல அந்த டைம்ல உங்களுக்கு வேற என்ன தெரிஞ்சிருக்குது அப்படிதான் ஃபோக்கஸ் பண்ணி TNPSC ல ட்விஸ்ட் வச்சு நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க, கவனமா இருங்க. அதற்கான எல்லா முயற்சிகளும் ஒரு ஏரியாவை கூட விடாம எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம பதில் சொல்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. சரியாமா? அடுத்து பாருங்க, அடுத்து முக்கியமானது ரோலிங் பிளான். சரியா? சுழல் திட்டம் நைன்டீன் செவன்டி எயிட்ல இருந்து எயிட்டி வரைக்கும் நடைமுறையில இருந்திருக்குது. நம்ம ஏற்கனவே சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து என்ன பார்த்தோம்? சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி நைன் வரைக்கும் ஆண்டு திட்டம், ஆனுவல் பிளான். அதுக்கு என்ன ஒரு பேர் என்ன பார்த்தோமா? Plan holiday. நம்ம வழக்கமா நம்ம ஃபாலோ பண்றது five year plan. Five year பிளானுக்கு லீவ் விட்டதுனால, ஹாலிடே விட்டதுனால அதுக்கு என்ன பேரு? Plan holiday. One year plan போட்டதுனால அதுக்கு என்ன பேரு? ஆண்டு திட்டம், ஆனுவல் பிளான். அது அப்படியே ஒரு சைட்ல இருக்கட்டும். இங்க புதுசா இப்ப என்ன பாக்குறோம்? ரோலிங் பிளான் பாக்குறோம். சரியா? சுழல் திட்டம். எக்கனாமிக்ஸ்ல ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அந்த கேள்வியில பாதி, அந்த ஒரு பாதி பதில் கேள்வியில இருக்கும். சரியா? ரோலிங் பிளான், சுழல் திட்டம். திட்டம் என்ன ஆகுது? சுழண்டுகிட்டே வருது. எப்படி?
ஆண்டு திட்டங்கிறது புதுசா ஒன் இயர்க்கான ஒரு பிளான். அஞ்சு வருஷத்துக்கு நம்ம பிளான் போடுற அளவுக்கு நம்மகிட்ட பணம் இல்ல, கெப்பாசிட்டி இல்ல. அதனால ஒரு ஒரு வருஷமா பிளான் போட்டாங்க போட்டதுனால அதுக்கு என்ன பேரு? ஆனுவல் பிளான், ஆண்டு திட்டம். இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புதுசா எந்த ஒரு பிளானும் போடாம இந்த எக்ஸிஸ்டிங் பிளான் சொல்லுவாங்களே, இதுக்கு முன்னாடி என்ன பிளான் இருந்ததோ அந்த பிளானு அடுத்த வருஷமும் ஓராண்டு திட்டமாக என்னாகும், சுழன்று ரோல் ஆகி அடுத்த வருஷமும் அப்படியே கண்டினியூ ஆகும். அது அதனாலதான் அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க, சுழல் திட்டம். இந்த சுழல் திட்டங்கிற கான்செப்ட் வந்துட்டு யாருடைய மாடலை பேஸ் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்கம்மா, குர்னால் மிர்தால். குர்னால் மிர்தால் மாடலை அடிப்படையாக கொண்டுதான் எந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது, சுழல் திட்டம். மறக்கக்கூடாது, சரிங்களா? சரி, இப்போ இந்த சுழல் திட்டத்தை யார் சொன்னாங்க, அதோட சிறப்பம்சங்கள் என்ன, இந்த சுழல் திட்டம் செயல்பட்ட டைம்ல என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றது, தேர்வு அடிப்படையில சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? சரி பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. அதை நம்ம பார்த்தோம்ல, ஜனதா பார்ட்டி பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுல ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்தியாவில முதல் முறையாக காங்கிரஸ் அல்லாம ஒரு கட்சி ஆட்சியை பிடிச்சாங்கன்னா யார் தான்? ஜனதா பார்ட்டி. அந்த ஜனதா பார்ட்டி தான் இப்போ பிஜேபியா மாறி இருக்குது. காங்கிரஸ் அல்லாத இந்தியாவோட முதல் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள். அவர் தான் ஐந்தாண்டு திட்டத்தை கைவிடுவதாக அறிவித்து எதை தொடங்குறாரு? சுழல் திட்டத்தை தொடங்குறாங்க. சரிங்களா? பாருங்க, எழுபத்தி எட்டுல இருந்து எழு எண்பத்தி மூணு வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ரெண்டு வருஷம் தான் ஃபாலோ பண்ணாங்க. ஓகேவா? இந்த சுழல் திட்டமானது யாருடைய மாடல், எந்த நாட்டுல இதை பின்பற்றாங்கன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி ஜப்பான்ல. சரிங்களா? ஜப்பான் நாட்டின் மாதிரி அடிப்படையாக கொண்டது, மறக்கக்கூடாது. மொரார்ஜி தேசாய் தலைமையில் உருவாக்கிய உருவாக்கப்பட்டது. ஏன்னா திட்டக்குழுவின் தலைவர் யாரு? பிரதமர். அந்த டைம்ல சரிங்களா, அந்த காங்கிரஸ் நேரு குடும்பம் இல்லாம முதல் முறையாக ஒரு வேற ஒரு தனிநபர் முதல்வர் பிரதமர் ஆகிறாரு. யாருமா? மொரார்ஜி தேசாய். சரிங்களா? திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். அதனால மொரார்ஜி தேசாய் தலைமையில தான் இந்த திட்டம் புதிதாக உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆட்சி அமைத்த காங்கிரஸ் இந்த திட்டத்தை கைவிட்டது. சரிங்களா? செவன்டி எயிட்ல இருந்து எயிட்டி த்ரீ வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனா எண்பதுல ஆட்சியை கைப்பற்றது யார் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். அதனால வந்த உடனே எதை கைவிடதாக அறிவிச்சாங்க? அந்த சுழல் திட்டத்தை கைவிடதாக அறிவித்து எயிட்டில இருந்து அடுத்த பிளான போட ஆரம்பிச்சாங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். சரிங்களா? சரி பாருங்க, திட்டம் நடைமுறை இருந்த காலம் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் எண்பது சுழல் திட்ட காலம் எனப்படுகிறது. ஓகேவா? இந்த கேப்ல ஒரு முக்கியமான ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. திட்டத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைசம். ட்ரைசம் அப்படின்னா ட்ரைனிங். சரியா? ட்ரைனிங் கொடுக்கறாங்க. யாருக்கு? ட்ரைனிங் ஆஃப் ரூரல் யூத், கிராமப்புற இளைஞர்களுக்கு. ஓகேவா? ஒரு சுய வேலைவாய்ப்பு பயிற்சி, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். சரியா? கிராமப்புற இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம், training of rural youth for self employment, training of rural youth for self employment. சரிங்களா? கிராமப்புறங்கள இந்த வேலையில்லா பட்டதாரிகள், சரி, வேலையில்லா தனுஷ்கள், ஓகேவா, விஐபி, அந்த குரூப்பை பிடிச்சி வச்சு அவங்க என்ன பண்றாங்க, சுயமா தொழில் தொடங்குவதற்கு ஒரு பயிற்சிகளை வழங்கி கிராமப்புறத்தையும் அந்த இளைஞர்களையும் முன்னேற்றுவதற்கு ஒரு திட்டம் தொடங்குறாங்க. அந்த ஸ்கீம் தானே பேரு ட்ரைசம். ட்ரைசம் எப்ப தொடங்குறாங்க? Nineteen seventy nine. எந்த டைம்ல? ரோலிங் பிளான், சுழல் திட்டம் நடைமுறை இருந்த டைம்ல இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்க. சரியாமா? அடுத்ததாக அடுத்து பாருங்க, ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? பாருங்கம்மா, சிக்ஸ்த் ஃபயர் பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி ஐந்து வரைக்கும் காங்கிரஸ் பீரியட்ல மறுபடியும், சரியா, இந்த பிஜேபி அதாவது ஜனதா பார்ட்டிக்கு பிறகு எண்பதாம் ஆண்டு மறுபடியும் ஆட்சி கைப்பற்றி யாருக்கு ஆட்சி வராங்க? ரூலிங் பார்ட்டியா மறுபடியும் அகைன் அந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சி பிடிக்கிறாங்க. அந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி ஐந்து வரை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது யார் உருவாக்கியிருப்பா? அந்த டைம்ல இந்தியாவோட பிரதமராக இருந்தவர் யாரு? இந்திரா காந்தி அவர்கள். அதனால ஆறாவது ஐந்தாண்டு திட்டமும் யாரு தலைமையில உருவாக்கப்பட்டது? இந்திரா காந்தி அம்மையார் தலைமையில உருவாக்கப்பட்டது. சரிங்களா? திட்டத்தின் காலம் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் முப்பத்தி சாரி மார்ச் முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை. சரிங்களா? அதை பார்த்தீங்கன்னா எயிட்டில இருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் செயல்பட்டது. சரிங்களா? திட்டக்குழுவின் திட்ட பிரிவு, சரிங்களா, உருவாக்கிய ஒரு வளர்ச்சி மாதிரி அப்படி சொல்லுவாங்க. திட்டத்துக்கு இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் வறுமையை ஒழிப்பதே நோக்கம். சரி, எரடிகேஷன் ஆஃப் பாவர்ட்டி அதோட முக்கியமான நோக்கமா இருக்குது. தொழில்நுட்ப தற்சார்பு, சரிங்களா, டெக்னிக்கலா டெக்னாலஜி ஓரியன்டா பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணிருக்கணும்? தற்சார்பு, நமக்கு தேவையான தொழில்நுட்பத்தை நம்மளே உருவாக்குற அளவுக்கு டெவலப் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டத்துல ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துல. சரிங்களா? வறுமையை ஒழிப்பது முக்கிய நோக்கம். ஏற்கனவே ஐந்தாண்டு திட்டத்துல சொல்லியிருப்பாங்க, திட்டங்களும் தொடங்கி இருப்பாங்க. ஆனா முக்கியமான நோக்கம் எப்பதான் செயல்படுத்தப்படுகிறது? ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துல. சரிங்களா? அடுத்து முக்கியத்துவம், மெயின் போக்கஸ், வேளாண்மை மற்றும் தொழில் கட்டமைப்புக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கவனமா இருக்கு. எந்த ஒரு திட்டத்திலையும் வேளாண்மைக்கும் தொழில்துறைக்கும் முக்கியத்துவத்தை குறைக்கல. அதை விட ஜாஸ்தியா மெயினா வேற ஏதாச்சும் துறைக்கு சொல்லியிருக்கலாம். அந்த வகையில ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துல எக்ஸ்ட்ரா சொன்ன ஒரு முக்கியத்துவம் போக்கஸ் பண்ண துறை எதுமா? சுரங்க தொழில். இங்க பாக்குறது வேளாண்மை தொழில் கட்டமைப்பு அப்படியே இருந்துட்டு இருக்குது. ஓகேவா? அடுத்த திட்டத்தின் இலக்கு பாருங்க. ஜிடிபி டார்கெட் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம். அடைந்தது எவ்வளவு? ஐந்து புள்ளி ஏழு சதவீதம். ஓகேவா? முதலாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி. அதற்கு பிறகு செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து எல்லாமே ஃபெயிலியர். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் நாலு புள்ளி நாலு இலக்கு, நாலு புள்ளி எட்டு அடைஞ்சாங்க. அதனால ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆகுது, வெற்றி பெறுகிறது. சரிங்களா? அதனைத் தொடர்ந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டமும் இலக்கினை அடைந்து என்ன பண்றாங்க? வெற்றியை அடைகிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட், அடுத்து ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த், எயித்து, இந்த ஐந்து ஐந்தாண்டு திட்டங்களும் தங்களுடைய இலக்கை அடைந்து வெற்றி பெற்றிருக்கும், மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து பாருங்க, இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம், சரியா, எயிட்டில இருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த டைம்ல என்னென்ன முக்கிய சம்பவங்கள் நடைபெற்றது அப்படிங்கிறத பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நபார்டு வங்கி உருவாக்கப்பட்டது எப்போ? ஜூலை பனிரெண்டு, ஜூலை பனிரெண்டு, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. சரிங்களா? மும்பையை தலைமையிடமாக கொண்டு தேசிய லெவல்ல ஒரு வங்கியை உருவாக்குறாங்க. அந்த வங்கியோட முக்கியமான நோக்கம் என்னது? கிராமப்புறத்தையும் வேளாண் துறையையும் முன்னேற்ற வேண்டும். அதான் நபார்டு வங்கி. நபார்டோட விரிவாக்கம் என்னமா? நபார்டோட விரிவாக்கம் National Bank for Agriculture and Rural Development. சரியா? National Bank for Agriculture and Rural Development. நிறைய பேர் எடுத்த எடுப்புல இந்த நபார்டுக்கு என்ன போயிருவாங்க, அதோட விரிவாக்கம் கேட்டா நேஷனல் அக்ரிகல்ச்சர் பேங்க். அதுக்கப்புறம் இந்த ஏக்கு என்ன போடுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. சரியா? என்ஏங்கிறது நேஷனல், ஓகேவா? National Bank for Agriculture and Rural Development. தேசிய லெவல்ல வேளாண் துறையும் ரூரல், ஓகேவா, கிராமப்புறத்தை முன்னேற்றுவதற்கான மேம்படுத்துவதற்கான தலைமை வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நபார்டு வங்கி. இந்த நபார்டு வங்கியை பத்தி நம்ம டீட்டெயிலா பின்னாடி நம்ம ஃபுல் டீட்டெயிலா பேங்கிங் பார்க்கும்போது பார்ப்போம். இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, நபார்டு வங்கி உருவாக்கப்பட்டது எப்போ? July twelve nineteen eighty two. இந்த நபார்டு வங்கியை உருவாக்குவதற்கு பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் சிவராமன் கமிட்டி. என்ன கமிட்டி? சிவராமன். இதை மட்டும் மறந்துடக்கூடாது, கவனமா இருக்கும். அடுத்து கரிபி கேட்டோ, கரிபி கேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வறுமை ஒழிப்பது தீவிரப்படுத்தப்பட்டது எப்போ? ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துல. ஓகேவா? அடுத்து வறுமை மீது நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டது. நேரடி தாக்குதல் அட்டாக் பண்றது, சுட்டுதல்றதா. வறுமையை ஒழிப்பதற்கு நிறைய முயற்சிகள் நேரடியாக காங்கிரஸ் கட்சியால மேற்கொள்ளப்பட்டது, அதை சொல்லிக்கிறாங்க. அந்த வறுமை ஒழிப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் சொன்னாங்க. அதுல முக்கியமான ஒரு திட்டம் என்னன்னு பார்த்தோம்னா ஐஆர்டிபி. சரியா? ஒருங்கிணைந்த அந்த என்ன சொல்லுவாங்க, இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். சரியா? ஒருங்கிணைந்த கிராம முன்னேற்ற திட்டம் சொல்லுவாங்க. ஐஆர்டிபி தொடங்கப்பட்டது நைன்டீன் எயிட்டி. அதனைத் தொடர்ந்து N R E P, National Rural Employment Programme, இந்த திட்டமும் நைன்டீன் எயிட்டில தான் தொடங்குறாங்க, மறக்க கூடாது. சரிங்களா? அதனைத் தொடர்ந்து என்ஆர்இ சாரி ஆர்எல் ஆர்எல்இஜிபி. சரியா? ஆர்எல்இஜிபினா Rural Landless Employment Guarantee Programme. சரிங்களா? கிராமப்புறம்ல இருக்கிறவங்களுக்கு, நிலமற்ற கிராமப்புற அந்த நபர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு, நூறு நாள் வேலை வாய்ப்பை வழங்குவதற்கான ஒரு திட்டம், அதான் Rural Landless Employment Guarantee Programme. எப்ப தொடங்கினாங்க? நைன்டீன் எயிட்டி த்ரீல. இப்படி பல்வேறு அந்த வேலைவாய்ப்பு திட்டங்களை கொண்டு வந்து எதை ஒழிக்க வேண்டும்? வறுமையை அகற்ற வேண்டும், ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது ஐந்தாண்டு தான் நிறைய இந்த வறுமை ஒழிப்பு வேலை வாய்ப்பு திட்டங்களை காங்கிரஸ் பீரியட்ல தொடங்குறாங்க. சரியா? அடுத்து ஆறு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. யாருக்குன்னு நம்ம பார்த்ததும் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்ல தான் ஒரே நேரத்துல எத்தனை வங்கிகள்? ஆறு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. சரியா? அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நைன்டீன் எயிட்டி, சரியா, ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஆறு வங்கிகள் மேற்கொண்டு என்ன பண்ணிருக்கிறாங்க? நேஷனலைசேஷன் பண்ணிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து எக்ஸிம் வங்கி உருவாக்கப்பட்டது. எக்ஸிம் வங்கி அப்படின்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் சொல்லுவாங்க, ஏற்றுமதி இறக்குமதி வங்கி. ஏற்றுமதியும் இறக்குமதியும் பாத்தீங்கன்னா என்கரேஜ் பண்ற மாதிரி, சரிங்களா, உற்சாகப்படுத்துற மாதிரி, ஊக்கப்படுத்துற மாதிரி தேவையான உதவிகளை வழங்குவதற்கு எக்ஸிம் வங்கி எப்ப உருவாக்குறாங்க? நைன்டீன் எயிட்டி டூ, தலைமையிடம் மும்பை. ஓகேவா? அப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துல சரிங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முக்கியமான இரண்டு வங்கிகள் உருவாக்கப்பட்டது. ரெண்டு வங்கிகளோட தலைமையிடம் ஹெட் குவார்டர்ஸ் எங்க தான் இருக்குது? மும்பையில தான் இருக்குது. அதுல ஒரு வங்கி நபார்டு வங்கி, கவனமா இருங்க. அது வந்துட்டு வேளாண் துறைக்கும் ஊரக பகுதி மக்களுக்கும் கடன் வழங்குற ஒரு தலைமை வங்கி. சரியா? அதே மாதிரி எக்ஸிம் வங்கி அப்படிங்கிறது ஏற்றுமதி இறக்குமதியை ஊக்கப்படுத்தும் ஒரு தலைமை வங்கி. ரெண்டு வங்கியுமே எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? Nineteen eighty two. ரெண்டு பேங்கோட ஹெட் குவார்டர்ஸும் மும்பையில இருக்கு. இது பேங்கிங் பார்க்கும்போது இன்னும் சிறப்பா நிறைய பார்க்கலாம். சரியா? அடுத்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா கொல்கத்தா மெட்ரோ. நம்ம சென்னையில ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, சரியா, சென்னை இந்த சிஎம்ஆர்எல் சொல்லுவாங்களே, Chennai metro rail limited, Chennai metro அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கினாங்க. இரண்டாம் கட்ட பணிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனா அதுக்கு முன்னாடிலாம் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவோட முதல் முறையாக மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டது எங்க? கொல்கத்தாவில. எந்த வருஷம்? நைன்டீன் எயிட்டி போர்ல. ஓகேவா? மறக்க கூடாது. அதே நைன்டீன் நைன்டி எயிட் போர்ல தான் ராகேஷ் சர்மா அவர்கள், சரிங்களா, விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் ராகேஷ் சர்மா ரஷ்யா உதவியில விண்வெளிக்கு பறக்கிறார். ஓகேவா? இந்த விண்வெளி தொடர்பான நிறைய விஷயங்கள், சரியா, சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லா, சுபான்ஷு சுக்லா, ஸ்ரீஷா பண்ட்லா, இதெல்லாம் நம்ம நிறைய போக போக நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா கொல்கத்தா மெட்ரோவும் விண்வெளிக்கு சென்ற முதல் நபர் இந்தியாவில இருந்து ராகேஷ் சர்மா, ரெண்டுமே எந்த வருஷமா? Nineteen eighty four. இந்த சம்பவங்கள் எல்லாமே எந்த ஐந்தாண்டு நடைபெற்றது? ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் நடைபெற்றது. சரிங்களா? ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளவு முக்கியம், கவனமா இருக்குமா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து ஒரு five year plan five year plan மட்டும் இல்லாம எக்ஸாமுக்காக எப்படிலாம் tnpsc எல்லாம் கேட்கறாங்க, அந்த ஐந்தாண்டு காலத்துல என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்குது, வரலாற்று சம்பவம் இருக்கலாம், பொருளாதார சம்பவம் இருக்கலாம், ஜாகிரபி சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், இந்தியன் பாலிட்டி தொடர்பான முக்கியமான சட்டங்களா இருக்கலாம், இப்படி அவ்வளவு விஷயங்களை தொகுத்து நம்ம கொடுத்துருக்கோம். தயவுசெய்து மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க, பயன்படுத்திக்கோங்க, தேர்வுல வெற்றி பெறுங்க. அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான கேள்விகள். சரியா? என்ன கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாயிரத்துல இருந்து வரலாம். சரிங்களா? பாருங்கம்மா, சுரங்க தொழிலுக்கு, சரியா, மைன்ஸ் சுரங்க தொழிலுக்கு முதல் முறையாக எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டது? அதான் இந்த தினத்திற்கான முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் ரூரல் ஆர்ஆர்பி வங்கி, சரியா, ரீஜனல் ரூரல் பேங்க் எங்கு எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? அது வந்து இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபது அம்ச திட்டம், சரிங்களா, டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம் எப்போது தொடங்கப்பட்டது? அது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவுல அரசியலமைப்பின் கருப்பு தினம் என்றைய தேதியில் கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை அப்படியே இன்னொரு கேள்வியா கூட வச்சுக்கோங்க, அல்லது நாலாவது கேள்வியோட சேர்த்துக்கோங்க. இந்தியாவுல நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல, ஓகேவா, நேஷனல் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணது யாரு? அது நான்காவது கேள்விமா. ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டின் எந்த நாட்டின் மாதிரியை அடிப்படையாக கொண்டு இந்தியாவுல சுழல் திட்டம் ரோலிங் பிளான் அப்படிங்கிறது பின்பற்றப்படுது? அது வந்து ஐந்தாவது கேள்வி. அதே மாதிரி காங்கிரஸ் அல்லாத இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஓகேவா? அவர் எந்த ஆண்டு ஆட்சியை கைப்பற்றினார் அப்படிங்கிறது இந்த தினத்துக்கான ஆறாவது கேள்வியை கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? மொத்த கேள்விகளும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. நிறைய கேள்விகளை இனிமேல் நடுவுல அப்பப்ப கூட கேட்கிறேன், கவனமா இருங்க. சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கேட்கிற கேள்விகளுக்கு மறக்காம பதில்களை சொல்லி வரும் தேர்வுல கண்டிப்பா ஒரு நல்ல அரசு வேலைக்கு போகணும். சரிங்களா? அதுதான் எங்களுடைய ஆசை. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.